இது கரூர் பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய எழுச்சியோடு இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் பரப்புரை நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளாக பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சியை எல்லாம் பார்த்துட்டு இருக்கு. கரூரை பொறுத்தவரை நமக்கு தெரியும், இந்த முறை வளர்ச்சியின் பக்கம், இந்த முறை மோடியின் பக்கம் என்று தெல்ல தெளிவாக குஜராத் சேர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய பொதுமக்கள் உங்களுக்கு திருச்சி நமக்கு எடுத்து காட்டுகிறது. தமிழ்நாட்டில் எல்லா அரசியல்வாதியும் பார்த்தீங்கன்னா ஜாதி அரசியல் பண்றாங்க. மோடி அவர்களை பொறுத்தவரை 4 ஜாதி தான். ஏழை ஜாதி, பெண்கள் ஜாதி, இளைஞர் ஜாதி, விவசாயிகள் ஜாதி. இந்த 4 பேர் மட்டும்தாங்கம்மா நம்முடைய ஆட்சி. 4 பேரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய திட்டங்கள் எல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கின்றோம். ஒருவரும் கூட வாழ்விலை மேம்பட வேண்டும். விவசாயிகள் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும், நம்ம விவசாய பெருமக்களுக்கு 2014க்கு பிறகுதான் வருடத்திற்கு 6000 ரூபாய் வங்கி கணக்குக்கு 6000 ரூபாய் வருடத்திற்கு மோடியை அனுப்புகிறார். இந்த மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 80,000 விவசாயி, 9,913 விவசாயிகள் இதுவரை 30,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. இதுவரை 30,000 ரூபாய் வருடத்திற்கு 6,000 ரூபாய் 15 தவணையில தவணைக்கு 2,000 30,000 ரூபாய் விவசாயிகளுடைய சிறு குறு விவசாயிகளுடைய வங்கி கணக்கு வந்திருக்கு. இன்னைக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே பயன்பெற்றவங்க நம்ம இருக்கிறோம். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், தாய்மார்கள் இருக்கிறீங்க. இது 100% மோடி அவர்கள் கொடுக்கக்கூடிய திட்டம். 100% நம்ம பணம் கொடுத்தோம். 10 வருஷமா 60,000 கோடி பணம் கொடுத்தோம். இன்னைக்கு மாநில அரசு தான் உங்களுக்கு எவ்வளவு வேலை வர வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்கள். இவ்வளவு கொடுத்தோம், அது சரியா நடக்குதான்னு எங்களுக்கு தெரியாது. பணம் கரெக்டா கொடுக்குறாங்களா, வேலை சரியா கொடுக்குறாங்களா, வேலை 100 பேசுவாங்களா தெரியாது. எம்பி நம்ம எம்பி இருந்தாங்க பார்க்க முடியும். நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தாங்க மோடியை அனுப்பக்கூடிய பணம் சரியான முறையில கீழே வருதா, சம்பளம் சரியா கொடுக்குறாங்களா எங்களுக்கு அப்பதான் தெரியும். அதனால்தான் இந்த முறை நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை அள்ளி கொடுத்தும் கூட அது ஏழை மக்களுக்கு சரியாக வருகிறதா என்று பார்ப்பதற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேணும். அவங்க மோடி கட்சியிலிருந்து வேணும். மோடி ஐயா பணம் கொடுக்குறாங்க, பார்க்கிறது மோடி கட்சியில் வேணுங்கம்மா. மோடி ஐயாவுடைய கண்களாக காதுகளாக கரூருக்கு இருந்து இவ்வளவு பணம் நாம் சொல்றோமா? 100 நாள் வேலை ஒரு வாரம் ரூபாய் இல்ல, 60,000 கோடி ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். 60,000 கோடி ரூபாய். திமுக காரங்க என்ன பண்றாங்க? ஓ, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டமா, நீ திமுக கூட்டத்துக்கு வந்தா தான் நாளைக்கு வேலை போட்டு கொடுப்பேன். மிரட்டுறாங்களே இல்லையா? மிரட்டுறாங்களே இல்லையா? அதையெல்லாம் உடைத்து சம்பளம் உங்க வங்கி கணக்குக்கு. அதனாலதான் மோடி ஐயா சம்பளம் வங்கி கணக்கு போடுறார். மோடி ஐயா மோடி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டார். ஒரு வீட்டுக்கு மானியம் 2,63,000 ரூபாய் மோடி ஐயா கொடுக்குறாங்க. இங்கே மட்டுமே கிட்டத்தட்ட 12,500 குடும்பத்திற்கு கான்கிரீட் மோடி வீடு. ஆனா எங்கள் ஆசை, யாருக்கெல்லாம் கான்கிரீட் வீடு இல்லையோ எல்லோருக்கும் மோடி வீடு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனா விடமாட்டான், விடமாட்டான். கட்சிக்காரனுக்கு கொடு, கட்சிக்காரன் கட்சியில 10 வருஷமா உறுப்பினரா இருந்தா அவனுக்கு கொடு, கட்சி முன்னாடி கை கட்டு நின்னா அவங்களுக்கு கொடு. யார் பயனாளி என்பதையே சரியாக பார்க்காமல் இருப்பதால் இந்த கரூர் பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் செந்தில் நாதன் அவர்கள் வந்தால் மட்டும்தான் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தும் கூட அது சரியாக வருகிறதா என்று பார்க்கணும்.
இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்கார் காலையில். உதயநிதி ஸ்டாலின் அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? நீங்களே கொதிச்சு போய் கிடக்குறீங்க. ஆனா எம்பியை பார்த்து 5 வருஷம் ஆகுது இல்லைங்களா? ஒரு எம்பி ஓட்டு போட்டோம், 5 வருஷம் ஆகுது. எம்பி அம்மா இப்பதான் இந்த தேர்தலுக்கு திரும்ப வெளியே வர்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, இந்த எம்பி 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சா தான் திரும்ப கரூருக்கு வருவாராமா. என்ன ஒரு அடிக்கடி வர்ற மாதிரி பேசுறாரு. அடிக்கடி வந்து இங்கேயே வந்து கிராமத்துல இங்கேயே படுத்து தூங்கி மக்களுக்கு எல்லாம் திட்டம் சரியா வருதா, ஏழை மக்களுக்கு எல்லாம் கரெக்டா பணம் வருதா? வேலை செய்யாத எம்பிய 5 லட்சம் ஓட்டு மார்ஜின்ல ஜெயிக்கணுமா? 5 லட்சம் வாக்கு வித்தியாசம். எம்பி வேலை செஞ்சு பாத்தீங்களா? யாரும் பார்க்கல. கரூருடைய எம்பி ஜோதிமணி அவர்கள் வேலை செய்து யாரும் பார்க்கல. அவர்கள் 5 லட்சம் ரூபாய் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்கணும் இருக்கார். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க தலைகீழா நின்னாலும் இங்க வெற்றி பெறப்போவது தேசிய ஜனநாயக கூட்டணி. நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள். காரணம் உங்களுக்கு தெரியும், காரணம் உங்களுக்கு தெரியும். 2024 ஆட்சி அமைக்கப் போவது மோடி ஐயா, ஆட்சி அமைக்கப் போவது மோடி ஐயா. மறுபடியும் இந்தியாவுடைய பிரதமராக, மறுபடியும் இந்தியாவுடைய பிரதமராக மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டிலே அமர இருப்பவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். வேறு யாருமே இங்க இல்லைங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, பிரதமராக மோடி அவர்கள் வரப்போகின்றார், எம்பியாக மோடி ஐயா கட்சி தானே வரணும். நீங்க சொல்லுங்க, அப்பதான் திட்டங்களை பார்க்க முடியும். அதனால சகோதர சகோதரே, மோடி ஐயா ரெண்டு எம்பியில வரலீங்க. 2014 283 எம்பி கொடுத்தீங்க, 2019 303 எம்பி கொடுத்தீங்க, 2024 400 எம்பி கொடுக்க போறீங்க. 400 ஒரு வலிமையான தனி பெரும்பான்மையோடு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சியில் வந்து அமரப்போகும் போது கரூருடைய பாராளுமன்ற உறுப்பினராக நம்முடைய அருமை சகோதரர் செந்தில்நாதன் அவர்கள் இருக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரி, இன்னைக்கு பெண்கள் எவ்வளவு மோசமா பேசுறாங்க பாருங்க. அம்மா தெரியாம கேட்கிற தாய்மார்கள் சகோதரர்கள் அதிகமா இருக்கிறது. துரைமுருகன் அமைச்சரா இருக்கார், அவர் பையன் கதிரானந்த். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பேசுற தாய், திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம தாய்மார்களும் சகோதரிகளும் மினுக்கு மினுக்கு இருக்காங்களா? யாராச்சும் கேட்டீங்களா? ஒரு அம்மா கேட்டுச்சு, என்ன எடுபட்ட பையன்லாம் ஏன் அப்படி பேசுறீங்க, ஏன் மினுக்கு மினுக்கு இருக்குன்னு பேசுறீங்க? அதுக்கு அவர் சொல்றாரு, நாங்க வந்து 1000 ரூபாய் கொடுத்தாங்களாமா உரிமை தொகை, அதை நம்மள ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி பூசிட்டோம். இப்படிதான் திமுக இருக்கான். நம்முடைய தாய்மார்களை சகோதரிகளை மோசமாக பேசுவதற்கு ஒரு கட்சி தமிழகத்தில் இருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். தப்பித்தவரை மகளிர் யாரும் பேருந்து ஏறிட்டீங்கன்னா பொன்முடி அண்ணன் நம்மளை வந்து பார்த்து ஓசி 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 அது கேட்டீங்களா இல்லையா? பெண்கள்லாம் நம்ம ஓசியில பேருந்துல போறோம். அதனால சகோதர சகோதரி, நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை மன்னிக்கவே கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மன்னிப்பே இல்லை. திமுக சொன்னாங்க ஆட்சிக்கு வந்தா கேஸ் மானியம் 100 ரூபாய் கொடுப்போம். ஆனா இன்னைக்கு 300 ரூபாய் கேஸ் மானியம் கொடுக்கறது மோடி சொன்னது அவங்க, செய்யறது நாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் 5 ரூபாய் 4 ரூபாய் பெட்ரோல் டீசல் குறைப்போம். எங்கேயா பெட்ரோல் டீசல் விலை குறைப்பீங்க திமுக கேட்டா தேதி சொன்னமா அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் பேசினா எப்படி? இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலையை 3 முறை நமக்காக குறைத்திருப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. நல்லா நீ ஞாபகம் வச்சுக்கோ.
திமுகவுடைய தேர்தல் அறிக்கை என்பது பொய், எல்லாம் பொய்யா பேசி எழுதி வச்சிருக்காங்க. அதில் எழுதியிருப்பதை ஒன்று கூட செய்யவில்லை. ஆனால் நாம் மோடி கேரண்டி, மோடி ஐயா சொன்னார்னா செய்வார் ஐயா. அதான் மோடியினுடைய கேரண்டி. ஏழை மக்களுக்காக நான் நிற்கின்றேன் என்றால் நிற்பார். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய சம்பளத்தை 284 319 ரூபாய்க்கு உயர்த்தி காட்டுகிறேன் என்று சொன்னால் உயர்த்தி காட்டுவார். நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆமா, இந்த ஒரே ஒரு வண்டி மட்டும்தான் டெல்லி போற வண்டி. இந்த தேர்தல் எதுக்கான தேர்தலுங்க? டெல்லியில யார் ஆட்சி அமைக்கிறாங்க அதுக்கான தேர்தல், சரிங்களா? டெல்லியிலே யார் ஆட்சி அமைக்கின்றார்கள் என்பதற்கான தேர்தல். அங்கே மோடியை ஆட்சி அமைக்க போறாங்க. செந்தில்நாதன் அண்ணனுடைய வண்டி மட்டும்தான் டெல்லிக்கு போகுதுங்க. எந்த வண்டி டெல்லிக்கு போகல. திமுகவுடைய வண்டி பஞ்சராகி உதயநிதி ஸ்டெப்னி போட்டு ஓட்டிட்டு இருக்காரு. அந்த வண்டி எங்க போகும்? டெல்லிக்கு எப்படிங்க போகும்? ஸ்பேர் டயர் போட்டு ஓட்டிட்டு இருக்காரு. ஸ்பேர் டயர் போட்டு ஓட்டிட்டு இருக்காரு. வண்டி போகாது. டெல்லியில ஆட்சி அமைக்க போவது நான் மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய கூட்டணி, நம்முடைய கட்சியை சார்ந்த செந்தில்நாதன் அண்ணன் அவர்கள் தான் டெல்லியில இருக்க வேண்டும். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அன்பு சகோதர சகோதரி. நான் ஃபேர் அண்ட் லவ்லி பத்தி சொல்லிட்டேங்கம்மா, திமுக காரங்க சொல்றது. நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன். திமுக காரங்க ஒத்தையில கொடுத்து கத்தையில கொடுக்குவாங்க. எப்படின்னா, இந்த கையில 1000 ரூபாய், இந்த கையில பால் விலை உயர்வு, தயிர் விலை உயர்வு, கரண்ட் பில் விலை உயர்வு, தண்ணி வரி உயர்வு, எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு. சோ ஒத்தையில கொடுத்து கத்தையில திமுக காரன் புடுங்கிட்டு இருக்கிறான். ஆனா தைரியமா வந்து சொல்றான், நாங்க பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், பெண்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிருவோம். தாய்மார்கள் உஷாரா இருக்கிறாங்க. நீ என்ன வீட்டு பணத்தையா கொடுத்தா, எங்க பணத்தை திருப்பி கொடுத்த. 2024 தேர்தலை பொறுத்தவரை நாங்க மோடி ஐயாவை யோசிச்சுதான் ஓட்டு போட போறோம். எங்களுக்கு மோடி ஐயா பிரதம மந்திரியாக வேண்டும், அவர் மூன்றாவது முறை வர வேண்டும், அவருக்காக மட்டும்தான் நாங்கள் வாக்களிப்போம் என்பதிலே நம்முடைய அன்பு தாய்மார்கள் மிக மிக தெளிவாக இருக்க வேண்டும். அதாவது மறுபடியும் உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் வச்சுக்கிறேன். சுட்டிருக்கின்ற வெயிலை பொருட்படுத்தாமல் எல்லோரும் நம்முடைய உதிரம்பாறைக்கு வந்து நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். கரூருடைய முன்னேற்றம், கிராமப்புற பகுதியினுடைய முன்னேற்றம். ஐயா, நம்ம ஊர்ல வேலை இல்லை, இளைஞர்கள் வேலைக்கு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க, வீட்டுல படிச்ச பசங்களுக்கு வேலைக்கு இருக்கா? இல்லை. கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் வெளியூருக்கு போறாங்க. இனி கரூரிலே தொழில் வளர்ச்சியை உருவாக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. இத்தனை காலமா 70 வருஷமா இவங்க அரசியல் பேசி பேசி கரூருக்கு எந்த தொழிற்சாலையும் கொண்டு வரவில்லை. அதனால்தான் நம்முடைய இளைஞர்கள் படித்தவங்க கிராமத்துக்கு வெளியே போயிட்டு இருக்காங்க. செந்தில்நாதன் அவர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். கரூருக்குள்ள கிராமப்புறத்தினுடைய வளர்ச்சி, கிராமப்புறத்தினுடைய தொழில் வளர்ச்சி என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கின்றார்கள். தொழிற்சாலைகளை நாங்கள் கரூருக்கு கொண்டு வருகின்றோம். அதன் மூலமாக வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய கட்சி இன்னொரு கொள்கை வைத்திருக்கின்றோம். செந்தில்நாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு ஒரு ஒரு பஞ்சாயத்தினுடைய தலை கிராமம், தாய் கிராமம், தலைநகரமாக ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு தாய் கிராமம் இருக்குமே, அந்த கிராமத்திற்கு ஒரு விளையாட்டு மைதானம் எம்பி அவர்கள் அமைத்துக் கொடுப்பார். இளைஞர்கள் நல்லா ஞாபகம்.
அதற்கு மத்திய அரசுடைய சிறப்பு திட்டம் இருக்குது. அதிலிருந்து பணத்தை கொண்டு வந்து ஒரு பஞ்சாயத்துடைய தாய் கிராமம் எங்க இருக்கும் அந்த எல்லா கிராமங்களுக்கும் ஒரு விளையாட்டு மைதானத்தை கட்டி கொடுக்கின்றோம். காரணம், நம்முடைய குழந்தைகள் விளையாட வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நன்றாக விளையாட வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தா விளையாடுறதுக்கு இடம் கூட இல்லாம நம்முடைய குழந்தைகள் எல்லாம் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். செந்தில்நாதன் அவர்கள் இதை செய்வார். இரண்டாவது, செந்தில்நாதன் அவர்கள் செய்வது. நான் ஒண்ணு சொல்றேங்கம்மா, இது நடக்கிறதுக்கு சாத்தியமான்னு சொல்லுங்க. உலகத்தரம் வாய்ந்த கல்வி, உலகத்திலேயே இந்த கல்வி தாங்க ஐயா சூப்பர். இலவசமா கொடுக்க முடியுமா? முடியுமா? முடியாது. ஆமா, முடியாதுங்கிறான். நம்முடைய மத்திய அரசுடைய நவோதயா பள்ளி தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக காரங்க பிரைவேட் ஸ்கூலுக்கு மக்கள் வரமாட்டாங்க. மத்திய அரசு நடத்தக்கூடிய நவோதயா பள்ளி உலக தரம் வாய்ந்த கல்வி இலவசமாக கிராமப்புற மாணவர்களுக்கு இந்தியா முழுவதும் கிடைக்கும். அதனால் நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளருடைய இன்னொரு வாக்குறுதி உங்களுக்கு, 2 நவோதயா பள்ளிகளை கரூர் பாராளுமன்ற தொகுதி கொண்டு வருவான். ஐயா, ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு 88,000 ரூபாய் செலவாகுது. நவோதயா பள்ளியில ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு 88,000 ரூபாய் செலவாகுது. முழுவதும் மோடி ஐயாவுடைய பணம், முழுவதும் இலவசம். உலகத்தரம் வாய்ந்த நவோதயா பள்ளியை கரூர் பாராளுமன்ற தொகுதி கொண்டு வந்து கிராமப்புறத்திலே அற்புதமான கல்வியை கொண்டு வருகின்றோம். அந்த பள்ளி கர்ம வீரர் காமராஜர் ஐயா பள்ளி என்கின்ற பெயரை வைத்து கரூர் பாராளுமன்ற தொகுதியில 2 பள்ளிகளை நம்முடைய செந்தில்நாதன் அவர்கள் கொண்டு வருவார். இதெல்லாம் நாங்கள் கொடுக்கிற வாக்குறுதிங்கம்மா, வாக்குறுதி. தொழில் வளர்ச்சி, நல்ல தரமான கல்வி, கிராமப்புறத்துல தாய் கிராமத்திற்கு விளையாட்டு மைதானம். மிச்சதெல்லாம் நம்ம மத்திய அரசுடைய ஆட்சி. 2026 உங்களுக்கு தெரியும், பிஜேபி காரங்க வந்தோடனே டாஸ்மார்க் மூட போறோம்னு உங்களுக்கு தெரியும். டாஸ்மார்க் நம்ம மூட போறோம் என்பது உங்க எல்லோருக்குமே தெரியும். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய விமோசனமாக அது இருக்க வேண்டும். அதை கூப்பிடலாம். உங்க கையில யாரு கையில எம்பி நம்பர் இருக்கா எனக்கு தெரியும். எம்எல்ஏ பஞ்சாயத்து தலைவர் நம்பர் இருக்குங்களா? கவுன்சிலர் நம்பர் இருக்கா? இல்லை. ஆனால் செந்தில்நாதன் அவர்கள் இன்று அவருடைய மக்களுடைய தேவைக்காக இந்த மண்ணுடைய மைந்தன் தன்னுடைய தொலைபேசி என்ன கொடுக்குறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கங்க. 830 070 0005. எப்படி பாருங்க, அது எங்களுடைய வாக்குறுதி. என்ன பண்ணி பாருங்க, எங்களுடைய வாக்குறுதி. நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய செந்தில்நாதன் அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த தேவைக்கு வேண்டுமானாலும் அவரை தொலைபேசியிலே நீங்கள் அழைக்க முடியும். வருகின்ற காலத்துல விசிட்டிங் கார்டு நம்ம எல்லா வீட்டுக்கும் விசிட்டிங் கார்டு கொடுத்துரும். நீங்க கவலைப்படாதீங்க. எல்லா வீட்டுக்கும் செந்தில்நாதன் அவருடைய விசிட்டிங் கார்டு, தொலைபேசி எண், அட்ரஸ் எல்லாமே இருக்கும். எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் அழைத்து இந்த எண்ணுக்கு பேசலாம். உங்களுடைய குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய வெற்றி வேட்பாளர், எப்பொழுது நீங்கள் அழைத்தாலும் கூட உங்கள் பிரச்சனைக்காக இருக்கக்கூடிய வெற்றி வேட்பாளர். மறந்து விடாதீர்கள். உங்களுக்கானவர் இந்த மண்ணின் மைந்தன், கரூரை தலையெழுத்தை மாற்ற வேண்டும் என்று களத்தில் இருக்கக்கூடிய செந்தில்நாதன் அவர்களை தாமரை சின்னத்துல பெரும் வாக்கு வித்தியாசத்தை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டோம்.